இந்த உலகில் பலர் பிறந்து வாழ்ந்து மறைந்து விடுகிறார்கள். அவர்களின் பெயர், புகழ், சாதனைகள் கால ஓட்டத்தில் மறைந்து விடுகின்றன. ஆனால் சிலர் இருக்கிறார்கள், அவர்களது பிறப்பே ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் மனிதகுலத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகவே இருக்கும். அவர்கள் உயிர் உடலை விட்டு நீங்கினாலும் அவர்களின் ஒளி இன்னும் நம் வாழ்க்கை பாதையை பிரகாசிக்க வைக்கும். அப்படிப்பட்ட அரிய ஆன்மாக்களில் ஒருவர்தான் ஹிமாலயத்தின் மாயாஜால யோகி, மனித மனதை வென்ற மகான், ஆன்மீக உலகுக்கும் அறிவியல் உலகுக்கும் இடையே பாலம் கட்டியவர் என்ற பல பெருமைகளைக் கொண்ட ஸ்வாமி ராமா. 1925ஆம் ஆண்டு இன்றைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பசுமையான மலைகளால் சூழப்பட்ட தோலி எனும் சிறிய கிராமத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு பெற்றோர் வைத்த பெயர் பிரிஜ் கிஷோர் தஸ்மானா. ஆனால் விதி அந்த குழந்தையை சிறு வயதிலேயே கடுமையாக சோதித்தது. தாய் தந்தை இருவரையும் இழந்து நிர்கதியானது அந்த குழந்தை. சாதாரண குழந்தையாக இருந்தால் அந்த இழப்பு அவனை முற்றிலும் உடைத்திருக்கும். ஆனால் இந்த குழந்தை விதிவிலக்கானவன். துயரத்தின் இருள் அவனை விழுங்கவில்லை. மாறாக அவன் ஆன்மாவின் உள்ளார்ந்த தீபம் இன்னும் பிரகாசமாக எரிய செய்தது. அந்த நேரத்தில் அவனை தனது அரவணைப்பில் எடுத்துக்கொண்டார் ஒரு பரமயோகி. அவரின் பெயர் பெங்காலி பாபா. ஒரு தந்தை போல், ஒரு குரு போல், ஒரு தேவதை போல் அவர் இந்த சிறுவனை வழிநடத்தினார். அவரிடம் இருந்தே பிரிஜ் கிஷோர், பிறகு உலகம் ஸ்வாமி ராமா என்றறிந்த அந்த மகான் இந்தியாவின் மெய்யான ஆன்மீக பாரம்பரியம், யோக விஞ்ஞானம், தியானம், தவம் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார். அவரின் சிறு வயது துயரத்தால் நிறைந்திருந்தாலும் அது ஒரு தெய்வீக திட்டமாக மாறியது. ஏனென்றால் அந்த சோதனைகளே அவரை உலகம் போற்றும் ஹிமாலய யோகியாக மாற்றின. சிறு வயதிலேயே அவர் உலக வாழ்க்கையின் சுகங்களை தேடவில்லை. அவரது உள்ளத்தை எப்போதும் ஈர்த்த இடம் ஹிமாலயத்தின் மலைகளும் குகைகளும் மட்டுமே. மற்ற குழந்தைகள் விளையாட்டில் மூழ்கியிருந்தபோது அவர் யோகா, தத்துவம், தியானம் ஆகியவற்றில் மூழ்கிக் கொண்டிருந்தார். அந்த குளிர்ச்சியான குகைகள், அந்த அமைதியான மலை உச்சிகள் அனைத்தும் அவருடைய குருகுலமாகவும் அவருடைய தியான ஆலயமாகவும் மாறின. அவருடைய சாதனை அங்கே நின்றுவிடவில்லை. 21 வயதில் உண்மையின் ஆழமான ரகசியங்களை தேடி அவர் திபெத்துக்கு பயணம் செய்தார்.
அங்கு தனது பரமகுருவை சந்தித்தார். அந்த சந்திப்பு அவருடைய ஆன்மீக வாழ்க்கையின் புதிய அத்தியாயமாக மாறியது. அவரது பரமகுருவிடம் இருந்து அவர் கற்றுக்கொண்டது சாதாரண யோக பயிற்சி அல்ல, மிக அரிதாகவே உலகில் சிலருக்கே கற்றுக் கொடுக்கப்படும் அசாதாரணமான நுட்பங்கள். அவற்றில் ஒன்று புர்காய பிரவேசம், அதாவது தன் சுய சித்தத்தால் உடலை விட்டு வெளியேறி மீண்டும் உடலுக்குள் நுழையும் அதிசய திறமை. இதனை நம் கலாச்சாரத்தில் கூடுவிட்டு கூடுபாய்தல் என்பர். இது கேட்கவே நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் சுவாமி ரமாவுக்கு அது நடைமுறை அனுபவமாக மாறியது. இந்த ரகசிய யோக முறைகள் அவரை சாதாரண மனிதனில் இருந்து உலகம் போற்றும் ஆன்மீக மாமேதையாக உயர்த்தியன. ஸ்வாமி ராமா தனது 24ஆம் வயதிலேயே இந்திய ஆன்மீக உலகின் மிக உயர்ந்த பதவிகளில் ஒன்றான கர்வீர் பீட சங்கராச்சாரியாராக நியமிக்கப்பட்டார். இது சாதாரண பதவியல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் பாரம்பரியத்தில் எண்ணிலடங்கா மக்களின் ஆன்மீக வாழ்வை வழிநடத்தும் அந்த நிலைமையை ஒருவர் ஏற்க வேண்டுமென்றால் அவரிடம் இருக்கும் அறிவும் ஆன்மீக ஆழமும் கருணையும் தெய்வீக அருளும் அளப்பரியதாக இருக்க வேண்டும். அந்த காலத்தில் அவர் பல சமூக சீர்திருத்தங்களை மேற்கொண்டார். நூற்றாண்டுகளாக மக்கள் பின்பற்றிக் கொண்டிருந்த ஆனால் எந்த பயனும் தராத தேவையற்ற சடங்குகளை நீக்கினார். ஆண்கள் மட்டுமே வழிபட வேண்டும் என்ற கட்டுப்பாட்டை உடைத்து பெண்களுக்கும் பக்தி வழிபாட்டில் உரிய இடத்தை அளித்தார். கடவுள் எவருக்கும் சொந்தமானவர் அல்ல, ஒவ்வொருவருக்கும் உரியவர் என்ற உண்மையை மக்களுக்கு புரிய வைத்தார். ஆனால் அதிகாரமும் பதவியும் அவரை கவரவில்லை. 1952ல் தனது அந்த பதவியை துறந்துவிட்டு மீண்டும் தன் இயல்பான பாதையை தேர்ந்தெடுத்தார். அது என்ன பாதை? ஹிமாலய குகைகளின் பாதை. அங்கு அவர் தீவிர தியானத்தில் மூழ்கினார். எந்த வெளிச்சமும் இல்லாத சுமார் 6க்கு 4 அகலம் கொண்ட சிறிய குகையில் 11 மாதங்கள் முழுமையாக கழித்தார். இருள் சூழ்ந்த அந்த குகையில் அவர் கண்டது வெளிப்புற உலகத்தை அல்ல, தனது உள்ளத்தின் அண்டத்தைத்தான். அந்த சாதனைக்கு பின் ஆன்மீக பாதையில் மேலும் ஒரு உயரத்தை அடைந்திருந்தார். அதன் பின், இனி என் வாழ்க்கை எனக்காக அல்ல, இனி என் சுவாசமும் என் சிந்தனையும் என் அசைவுமெல்லாம் மனித குலத்துக்காக என்ற தீர்மானத்தை எடுத்துக்கொண்டார். அந்த நொடியிலிருந்து ஸ்வாமி ராமா தனது வாழ்நாளின் ஒவ்வொரு கணத்தையும் உலக நலனுக்காக அர்ப்பணித்தார். அவரது பரமகுருவின் ஆசீர்வாதத்துடன் 1969ஆம் ஆண்டு ஸ்வாமி ராமா புதிய பாதையை நோக்கி பயணித்தார். அது அவருடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உலகத்தின் ஆன்மீக பார்வையையே மாற்றிய ஒரு பயணம். அவர் சென்ற இடம் அமெரிக்கா.
அங்கு அவர் தொடங்கியது ஒரு அற்புதமான முயற்சி, அறிவியலும் ஆன்மீகமும் இரண்டையும் ஒன்றிணைக்கும் முயற்சி. அந்த காலத்தில் மேற்கத்திய உலகம் இந்திய ஆன்மீகத்தை குறைத்து மதித்தது. அது மூட நம்பிக்கை, அது சோதிக்க முடியாதது என்று அவர்கள் கருதினர். ஆனால் ஸ்வாமி ராமா அந்த சவாலை ஏற்றார். அமெரிக்காவின் பிரபலமான மென்னிங்கர் ஃபவுண்டேஷன் என்ற ஆராய்ச்சி நிறுவனத்தில் விஞ்ஞானிகளுடன் இணைந்து பல்வேறு பரிசோதனைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். அங்கு நடந்தவை உலகையே அதிர வைத்தன. ஏனென்றால் அவர் அவரது உடலை முழுமையாக கட்டுப்படுத்தும் அதிசயங்களை நேரடியாக நிகழ்த்தி காட்டினார். அதாவது அவர் தன்னுடைய இதய துடிப்பை தானே நிறுத்தினார். உடலின் வெப்பநிலையை தனது சித்தத்தால் மாற்றினார். மனிதர்களுக்கு சாத்தியமற்றது போல தோன்றிய தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் கூட விழிப்புடன் இருக்க முடியும் என்பதையும் நிரூபித்தார். அங்கிருந்த விஞ்ஞானிகள் அதிர்ச்சியடைந்தனர். இது சாத்தியமா, இப்படி கூட ஒருவர் வாழ முடியுமா என்று வியப்பில் மூழ்கினர். இந்த செய்தி அமெரிக்கா முழுவதும் பரவியது. அமெரிக்க ஊடகங்கள் அவரை மன உடலின் அதிசய மன்னன் என்று புகழ்ந்தன. பொதுமக்கள் அவரை ஒரு யோகியாக மட்டுமல்ல, அறிவியல் உலகுக்கு கூட சவால் விடும் நடமாடும் அதிசயம் என்று புகழ்ந்தனர். இது சுவாமி ரமாவின் வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பம். ஏனென்றால் அவர் காட்டிய உண்மை ஒன்றே, ஆன்மீகமும் அறிவியலும் வெவ்வேறல்ல, இவை இரண்டும் மனிதனின் முழுமையான வளர்ச்சிக்கான இரண்டு சக்கரங்கள் என்பன. 1969 ஸ்வாமி ராமா நிறுவிய ஹிமாலய இன்ஸ்டிடியூட் இன்று உலகம் முழுவதும் ஒளிரும் ஒரு ஆன்மீக விளக்கு கோபுரமாக உள்ளது. இது ஒரு கல்விக் கழகம் மட்டுமல்ல, மனித மனதை விழிப்பூட்டும் தியானக்கூடம், உடலை ஆரோக்கியப்படுத்தும் யோக மையம், ஆன்மாவுக்கு வழிகாட்டும் ஆன்மீக பள்ளி. அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா எந்த கண்டத்துக்கு சென்றாலும் அந்த நிறுவனம் மூலம் கோடிக்கணக்கான மக்கள் யோகா, தியானம், சுய கட்டுப்பாடு, கருணை இவற்றின் அருமையை அறிந்து தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டார்கள். சுவாமி ரமாவின் கனவே ஆன்மீகத்தை ஒவ்வொரு மனிதனின் அன்றாட வாழ்க்கையோடு இணைக்க வேண்டும் என்பதே. ஆனால் அவருடைய பணிகள் அங்கே நிற்கவில்லை. 1989 அவர் மீண்டும் தாய்நாட்டுக்கு திரும்பினார். இந்த முறை தனது ஆன்மீக சாதனைகளை மட்டுமல்ல, மனிதாபிமானியத்தின் சேவையையும் இந்திய மண்ணில் பரப்ப வேண்டும் என்ற தீர்மானத்துடன் அவர் டேராடூனில் ஹிமாலயா இன்ஸ்டிடியூட் ஹாஸ்பிட்டல் ட்ரஸ்ட் என்ற பெரும் தொண்டு நிறுவனத்தை உருவாக்கினார். அங்கு குறிப்பாக இமாலய மலைப்பகுதிகளில் வசிக்கும் ஏழை மக்கள் மருத்துவ வசதிகளுக்கும் கல்விக்கும் சிகிச்சைக்கும் முற்றிலும் வஞ்சிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக உதவி வழங்கப்பட்டது. இன்று அந்த மருத்துவமனை, பள்ளி, சேவை மையங்கள் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றி, ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு கல்வி வழங்கி, ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்வை ஒளிர செய்கின்றன.
ஸ்வாமி ராமா உலகுக்கு காட்டிய செய்தி இதுவே. ஆன்மீகம் என்பது குகையில் அமர்ந்து தியானம் செய்வது மட்டுமல்ல, அது மனிதனை துயரம் மற்றும் வறுமையிலிருந்து காப்பாற்றும் செயலும் கூட என்றார். அவருடைய வாழ்வு முழுவதையும் தியானத்தையும் சேவையையும் ஒரே நூலில் பின்னி பிணைத்து மனித குலத்திற்கு அளித்தார். மற்றொருவரின் நோயை அவர் தனது உடலில் ஏற்றுக்கொண்டு அந்த நோயாளியை குணப்படுத்தியது. ஒருவரின் ஆழமான காயங்களை வெறும் ஒரு தொடுதலிலே மறைத்துவிட்டது. சில சமயங்களில் தன் உடலில் ஒரு கட்டியை உருவாக்கி பின்னர் அதனை மறைத்தது. அவர் ஒரு பார்வை பார்த்தாலே எதிரில் நிற்பவர்கள் ஆழ்ந்த தியான நிலைக்கு சென்று விடுவது என்று பல அசாதாரணமான நிகழ்வுகளை பக்தர்களின் முன்னிலையில் நடத்தி காட்டியவர் ஸ்வாமி ராமா. ஆனால் அவர் ஒருபோதும் தன்னை அதிசய மனிதராக காட்டிக்கொண்டதில்லை. அவர் எப்போதும் எளிமையாக சொல்வார், அதிசயங்கள் முக்கியமல்ல, உண்மையான யோகம் அதுவும் அல்ல. உண்மையான யோகம் என்பது உன் மனதை வெல்வது. அவரை பொறுத்தவரையில் அதிசயம் என்பது மனிதனின் ஆர்வத்தை ஈர்க்கும் சிறு சோதனைகள் மட்டுமே. ஆனால் அவர் காட்டிய உண்மை, ஒருவன் தனது மனதை அடக்கியவுடன் அவன் செய்ய முடியாதது எதுவும் இல்லை என்பது. இதனால்தான் அவருடைய வாழ்க்கையின் மைய செய்தி அதிசயங்கள் அல்ல, மாறாக சுய கட்டுப்பாடும் உள் அமைதியும் தான். சுவாமி ரமாவின் வாழ்வின் சாராம்சம் அவரது போதனைகளில் மூன்று எளிய சொற்களிலேயே அடங்கியிருக்கிறது. அவை: அன்பு செய், மனிதனை மனிதன் பார்க்கும்போது வித்தியாசங்களை பார்க்காமல் ஒரே உயிராக காண்பது. சேவை செய், சுயநலமின்றி பிறரின் நலனுக்காக வாழ்வது. இறைவனை நினை, ஒவ்வொரு சுவாசத்திலும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு உயர்ந்த சக்தியை உணர்ந்து வாழ்வது. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய மூன்று சாவிகள். இந்த மூன்று அடிப்படை கொள்கைகளை உலகெங்கும் பரப்புவதே அவரது வாழ்நாள் பணியாக இருந்தது. அவரது போதனைகள் சொற்களாக மட்டுமில்லாமல் நூல்களாகவும் உலகம் முழுவதும் பரவின. அவருடைய புகழ்பெற்ற நூல்களான living with HimalayanMasters, yoga and psychotherapy, path of fire and light மேலும் பல நூல்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வை மாற்றின. இந்த புத்தகங்களை வாசித்தவர்கள் நான் யார், நான் ஏன் பிறந்தேன், வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்ன என்ற கேள்விகளுக்கு பதிலை கண்டனர். 1996ஆம் ஆண்டு நவம்பர் 13ஆம் தேதி இந்திய மண்ணில் வாழ்ந்த ஒரு மாபெரும் யோகி தனது உடல் மூலத்தை விட்டு விலகினார். ஆம், ஸ்வாமி ராமா தனது கண்களை இறுதியாக மூடிய அந்த நொடி அவரை நேசித்த சீடர்களின் இதயங்களில் பெரும் வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. ஆனால் உண்மையில் அவர் பிரிந்து விட்டாரா? இல்லை, அவர் விதைத்த விதைகள் இன்னும் உயிருடன் மலர்ந்து கொண்டிருக்கின்றன. இன்று அவர் நிறுவிய ஹிமாலயா இன்ஸ்டிடியூட், அவரது சீடர்கள், அவரது நூல்கள், அவரது போதனைகள் இவை அனைத்தும் உலகெங்கும் மக்களிடம் ஒரே செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் தெய்வத்தின் பிள்ளைகள். உங்களுக்குள் முடிவில்லா சக்தி இருக்கிறது. அதை உணர்ந்து அதை வெளிக்கொணருங்கள்.
ஸ்வாமி ராமாவின் உடல் நம்மிடையே இல்லை. ஆனால் அவரது சிரிப்பு இன்னும் சீடர்களின் நினைவில் ஒலிக்கிறது. அவரது வார்த்தைகள் இன்னும் புத்தகங்களின் உயிரோடு இருக்கின்றன. அவர் நமக்கு விட்டு சென்றது ஒரு நினைவுச் சின்னம் அல்ல, ஒரு உயிரோட்டம். அவர் கற்றுக் கொடுத்தது வெறும் யோக முறைகள் அல்ல, வாழ்க்கையை எப்படி தெய்வீகமாக வாழ வேண்டும் என்பதையே. ஸ்வாமி ராமாவின் வாழ்க்கை என்பது ஒரு சாதாரண மனிதனும் நான் கடவுளின் பிள்ளை என்பதை உணர்ந்து கொண்டால் எவ்வளவு உயரத்திற்கு பறக்க முடியும் என்பதற்கான உயிருள்ள சாட்சி. அவர் காட்டிய வழி வெளி உலகை வெல்ல வேண்டியதில்லை, முதலில் உன் உள்ளத்தையே வெல்ல வேண்டும். ஏனென்றால் மனதை வென்றவன்தான் உண்மையில் உலகை வெல்ல முடியும். ஸ்வாமி ராமா வாழ்ந்த ஒவ்வொரு நொடியும் நமக்கு கற்றுத்தந்த செய்தி, மனதை வெல், உலகம் உன் காலடியில் விழும். அவரது சிரிப்பு, அவரது வார்த்தைகள், அவரது கருணை இன்று நம்மிடம் நேரடியாக இல்லாவிட்டாலும் அவர் விதைத்த விதைகள் இன்னும் மலர்ந்து கொண்டிருக்கின்றன. அவர் மறைந்தாலும் அவரது ஒளி இன்னும் நம் இதயங்களில் ஒளிர்கிறது. ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் ஒவ்வொரு நல்ல செயல் செய்யும் தருணத்திலும் அவர் நம்மோடு உயிரோடு இருக்கிறார். ஸ்வாமி ராமா ஒரு பெயர் அல்ல, ஒரு பாதை. மனிதனை மனிதனுக்குள் உறங்கிக் கிடக்கும் தெய்வத்தை நோக்கி நடத்தி செல்லும் ஒரு சக்தி. ஆகவே இந்த பயணம் முடியவில்லை, அவரது வாழ்க்கை இன்னும் நம்முள் தொடர்கிறது. அவரது ஒளி எந்த நாளும் நம்மை வழிநடத்திக் கொண்டே இருக்கும். நன்றி.